என்னை மேய்ப்பராய் இருக்கிறார். நான் அவர்களை தாழ்ச்சி அடைவேன்.
Hello friends, praise the Lord. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க தோட்டம், எங்கள் வீட்டை சுற்றி இருக்க அந்த இடங்களை எல்லாம் தோட்டத்தெல்லாம் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. அப்போஸ்தலர் 18:10. எங்கள் சுப்பிரமணி தூக்கத்தில் இருக்கேன், வந்தாலும் வந்துடுவேன். வாங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க எல்லா இதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த டேபிள் ரோஸ் பிரியாணி எல்லாம் அது செவ்வந்தி பூக்கவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா அதெல்லாம்? வாங்க, சுப்பிரமணி தான் முதல்ல எங்களுக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்காங்க. வா.
பாசி.
எங்கள் வீட்டுடைய சைடு பக்கம். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கா? வாங்க போய் பார்க்கலாம். தண்ணி இல்லாமல் எல்லாம் காடு காஞ்சு போய் கிடக்கு.
அப்படியே போயிட்டு வரணும். வாக்கிங் என்னையா வாக்கிங் போயிட்டு வரணும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் காட்டுறோம்.
எடுத்துட்டாங்க, நம்ம ஃப்ரீயாக போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அகத்திக்கீரை. அகத்திக்கீரையெல்லாம் நல்லா சாப்பிட்றாங்க. இப்போல்லாம் அகத்திக்கீரை அது மாட்டுக்கு இருக்குது. எங்களுக்கு எனக்கு என்னமோ பிடிக்காது. தண்ணி இல்லாமல் காடுலாம் அப்படியே காஞ்சு போயிடுச்சு. அகத்திக்கீரை மட்டும் நல்லா தள்ளதுன்னு இருக்கு. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்க தோட்டங்க இதுதான். நல்லா இருக்கா? வரும் வரும், வாங்க. வெறும் அகத்தி காடு தான். இந்த மாடு இருக்காங்கல்ல, பால் மாடு வச்சுருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இதைத்தான் கழிச்சு கழிச்சு போடுவாங்க.
அப்படியே கத்திரிக்காட்டு வரைக்கும் போக்கா பசுமையாக இருக்குது.
ஆ வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
புதுசாக இப்போ நட்டுருக்காங்க.
எல்லாம் கத்திரிக்காயெல்லாம் நட்டுருக்காங்களாம். அதெல்லாம் பார்த்துட்டு வரலாம். ரொம்ப நாளாச்சு நான் அங்கிட்ட வந்து. தண்ணி பாய்ச்சிருக்காங்க. அந்த கிணத்துலேருந்து இந்த வாய்க்கால் மூலம் தண்ணி வருது.
மெதுவாக இப்போ ஓடக்கூடாது.
இது மாட்டுக்கு தட்டை, மாட்டுக்கு தட்டை போட்டிருக்காங்க. எங்கள் சுப்பிரமணி தான் எங்களுக்கு முன்னாடி வழிகாட்டிட்டு ஓடுறேன்.
அப்படியே வருதா? ஏன்?
வரப்பு சின்னதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வாங்க வாங்க. இருங்க, சிறுமலை நல்லா தெரியுதா? தெரியுதா உங்களுக்கு மலை? சிறுமலை தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்?
போங்க.
இடமே மாறி போச்சு மேரி.
என்னக்கா?
இடமே மாறிடுச்சு.
இது இந்த இது பண்ணையில மோட்ரு எடுத்துல இதில் வெட்டிட்டாங்கல்லக்கா. அந்த கத்திரி செடி புதுசாக நட்டுருக்காங்க.
ம் சரி பாப்பா.
மாடு கட்டியிருந்தாங்கல்ல, அது ஊரம் கத்திரி செடி நட்டுருக்காங்க.
ஆமாம், நான் வந்து ரொம்ப நாள் ஆனதுனால எனக்கு இந்த
பூ எடுக்குதுக்கா அந்த வயல்ல.
ஆ
அப்படியே எடுக்கா அதெல்லாம்.
வரேன் வரேன். பார்த்து பார்த்து பாப்பா பார்த்து வா.
அப்படியே எடுத்து அந்த கத்திரிக்காய் அந்த கத்திரிக்காய் எடுத்து போகலாம்.
ம்
நாகலட்சுமி தோட்டம்.
எல்லாம் அந்த காலத்தில் மோட்ரு ரூமு, மோட்டாரு, அங்கெல்லாம் விவசாயம் பண்ணி மோட்டார் பம்ப் செட்டு அந்த ரூமுக.
வீடு மாதிரி இருக்கு.
விழுந்துடாத பாப்பா, கையை பிடி.
பாப்பா வா பையன்
இந்த பக்கம் தட்டை கட்டை காட்டுங்க.
இங்கிட்டு இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாட்டுக்குடைய தட்டை தான். மாட்டுடைய தட்டை நல்ல நிழலாக இருக்குது.
நிழல்
இங்கே பற்றியில் தோம்புரி மரம்னு தேக்கு மரம். இங்கே பாருங்க, இதுதான் முள்ளங்கி.
இந்த பக்கம் காட்டுங்க.
இது முள்ளங்கி. இங்கே பாருங்க, முள்ளங்கி வந்திருக்கு பாருங்க.
முள்ளங்கி செடி,
தெரியுதா முள்ளங்கி?
முள்ளங்கி வந்து
இந்த முள்ளங்கி நல்லா வந்திருக்கு பாருங்க. உங்களுக்கு அதான் க்ளோஸில் கட்டுறோம். கத்தரிக்காயெல்லாம் பூ எடுக்குது பாருங்க. இதெல்லாம் சின்ன கத்தரிக்காய். வீட்டுக்கு பக்கத்துலேயே கத்தரிக்காய் தோட்டம். நம்ம வீட்டில் இருக்கிறது தான் எல்லாத்தையும் பிடுங்கி இருந்துட்டோமே. அடுத்து போடலாம். இங்கே பாருங்க, சைடில் இருக்க பூரா முள்ளங்கி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம் அப்போதைக்கு அப்போதைக்கு. பற்றியெல்லாம் எப்படி இருக்குது முள்ளங்கி பாருங்க. முள்ளங்கி நல்லா வந்துருக்கு பாருங்க. வாங்க வாமை. கத்திரிக்காயெல்லாம் பூ எடுக்குது. திண்டுக்கல் கத்திரிக்காய் சின்னது இருக்கும்ல, அது இந்த அந்த அந்த தோட்டம் அது. இங்கே பாருங்க, இது மாட்டுக்கு விவசாயம், மாட்டுடைய தட்டை. ம் இங்கிட்டு வா, இங்கிட்டு வா பாப்பா, இங்கிட்டு வா.
பாப்பா வா.
வா, இன்னும் பிடிச்சிக்க மேரி.
எப்படி?
எனக்கு கிணறு இருக்குது.
அடிச்சேன்.
ஃப்ரெண்ட்ஸ், பெரிய கிணறு இருக்குது. அதில் வந்து தான் விவசாயம் பூரா நடக்குது. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், நல்லா இருக்கா? இங்கே இருங்க. இந்த மாட்டு தட்டையிலேயே இது வந்து ஒரு கலரு பார்த்தீங்களா? அது வந்து க்ரீனு, இது வந்து ரெட்டு. ஆ, வாங்க.
இதுக்கா எடுத்து வரட்டுமா?
ஆ, இல்லை, எல்லாம் ரெட் கலர். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வா.
கரும்பெல்லாம் போய் எடுங்க, கரும்பு.
எடுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரியான கிணறு. அதனால நான் இங்கே பக்கத்துலேயே நான் போக மாட்டேன். இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? எல்லாம் பெரிய கிணறு. இங்கிட்டு நாங்கள் வர்ற வழியில் இருக்கு, அதனால இங்கிட்டு போக மாட்டோம். இதுலேருந்து தான் விவசாயம் நடக்குது. இந்த கிணறுல இருந்து தான் விவசாயம் நடக்குது.
அப்படி இந்த ஆபத்து செடி எடுத்து.
ஆ, வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படி இப்படி நேராகவே போங்க, அங்கிட்டு வழி இல்லை.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன சுற்றி அப்படி போனாங்க.
பிள்ளை பாத்திரம்.
நான் பிள்ளைய பார்த்துக்கிறேன்.
இந்த கிணத்துலேருந்து தான் இங்கே பாருங்க, தண்ணி தெரியுதா? வாங்க வாங்க.
அதெல்லாம் பார்க்க முடியாது.
இதெல்லாம் பம்ப் செட்டு. இதில் வந்து தண்ணி விட்டு இந்த வாய்க்கால் மூலம் போகும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா? நல்லா இருக்கா?
அண்ணே.
அண்ணே, அடுத்த வாரம் நம்ம எனக்கு வாங்கண்ணே. ஆ, கட்டாயமா.
படம் பிடிக்கிறான்.
படம் பிடிக்கிறீங்களா?
இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சவங்க. இதெல்லாம் வெறும்
வேலை செஞ்சுட்டே இருக்காரு.
இதெல்லாம் எங்கள் அண்ணே ஒருத்தர், நாகராசன்.
ஆமா.
அவங்க மிஸ்ஸஸ். இது வந்து அவங்க மிஸ்ஸஸ் அவங்க.
அவங்க மிஸ்ஸஸ்.
வாங்க.
பாப்பா, என் வீடு கண்டுபிடிச்சில்ல?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் மாடு கட்டுறதுக்கு, இங்கே மாடு கட்டி மிஷின் மூலம் பால் கறப்பாங்க. அது ஒரு நாளைக்கு காட்டுறோம். ஒருத்தன் கத்துறேன்.
எங்க மாட்டுக்காரி அப்படி சேர்த்து பிடிச்சிட்டு.
ஆமாம், அங்கே தான் அந்த அண்ணனுடைய நாகராசன் இருக்காங்கல்ல, அவங்களுடைய வீடு. வாங்க, அவங்க வீட்டுக்கு வாங்க போகலாம். வாங்க.
மாதுளம் செடியா?
மாதங்காய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் பாப்பா, எங்க வீடு கண்டுபிடிச்சிட்டியா?
அவங்க அந்த இதுக்கு பேர் என்ன? இந்த செடிக்கு பேர்?
இன்னைக்கு கொடியேத்தான்.
இது என்ன பேர்? இந்த பேர் நந்தியாவட்டை.
இது நந்தியாவட்டம்.
அந்த இது இது மருத வண்டி. இது வந்து இது இது மாதுளை, சின்ன பிஞ்சு பிஞ்சாக இருக்குது. இது மல்லிகை பாருங்க, மல்லிகை பூ. முட்டெல்லாம் இல்லை, சீசன் முடிஞ்சிருச்சுல, முட்டு இல்லை. ஒரு இது பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
காசு வேணாம், 2000 போதும்.
வேண்டாம், அது வேண்டாம், சின்னது வேண்டாம், வேணாம் வேணாம்.
5000 வேணாம்ல, வேணாமா?
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரோஸை
குடு.
பாருங்க, ரோஸ். இங்கே பாருங்க ரோஸ், பட் ரோஸ், பட் ரோஸ். Baba போய் போய், பாம்பு இருக்கும், போ.
நானா வேளாங்கண்ணி போகணும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
அப்படின்னு யார் சொல்லுங்க?
வாங்க. இது என்ன சீனி மரம், நல்லா கொடையாட்டம் பாருங்க, அவங்களுக்கு நிழலே தான்.
சீனி பழமா?
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இந்த கத்திரிக்காய் கொட்டங்க.
நானும் வருஷம் வருஷம் போனேன் வேளாங்கண்ணிக்கு. முதல் கொடிக்கு தான் நான் போவேன்.
இந்த இதை எடுக்கிறேன், எடுக்கா.
அந்த முதல் கொடிக்கு தான் விசேஷம், நல்லா கூட்டமாக தான் இருக்கும்.
ஏன் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடுகளுக்கு பின்னாடி இருக்க தோட்டம்லாம் இங்கே இருக்க முருங்கை மரம், வாழை மரம், கொடுக்காப்புளிலாம் இருக்குது.
இப்போ ஏறினாலும் போயிடலாம். இப்போ ஏறினாலும் சாயங்காலம் இறக்கி விட்ருவாங்க.
6 நேரத்தில் கொண்டு போய் இறக்கி விட்டுருவேன்.
5 மணி நேரம்.
இதுதான் ஆடாதொடை. ஆடு
ஆடாத
ஆடு தொடாத தலை, அதான் ஆடாதொடை ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா உங்களுக்கு? இதுதான் ஆடாதொடை, சாப்பிடாது.
ஆடு மாடு சாப்பிடாது.
அதனால இதை வந்து வேலியா, முள்வேலியாக அதை பயன்படுத்துகிறாங்க இங்கிட்டு இருக்கவங்க. இது அது ஆடாதொடை, அதோடைய பூ வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஆடாதோடைய பூவை பற்றிலாம்.
முருங்கைக்காயை காட்டுங்க. இரு பாப்பா.
இதான் அந்த அது ஆடாதோடைய பூ இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள் ஆடாதோட பூ.
யூஸ் பண்றாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இதுவும் ஒரு வெண்டிக்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக அங்கே தான் வந்து வாங்கிக்குவோம். நம்ம வீட்டில் கத்திரிக்காய் இருக்குது, வெண்டிக்காய் இதெல்லாம் இங்கே தான் வந்து வாங்குவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா அந்த கத்திரிக்காயெல்லாம் காய்க்கும் போது வந்து உங்களுக்கு அடுத்து நாங்கள் வீடியோ போடுறோம். பார்த்தா ரொம்ப இங்கேருந்து பறித்து இங்கே திண்டுக்கலுக்கு மார்க்கெட்டுக்கு கொடுத்து விடுவாங்க, மார்க்கெட்டுக்கு அனுப்புவாங்க. அப்புறம் எங்களுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் சேல்ஸ் பண்ணுவாங்க. ஃப்ரெஷ்ஷாகவே எங்களுக்குள்ள வந்து வாங்கிக்குவோம். அப்போ பறித்து அப்போ ஆர்கானிக்காக அந்த இதுவும் போடாமல் நல்லா இது பண்ணுவாங்க. கரும்பை பாருங்கள், கரும்பு உங்களுக்கு தெரியுதா? இங்கே பாருங்கள், கரும்பு க்ளோஸில் காட்டுறேன். அங்கே பூ அடிச்சு அங்கே கத்திரிக்காயெல்லாம் எத்தனை அது முதல்ல நட்டிருப்பாங்க போல், அதனால் பூ அங்கே நல்லா தலை தலைன்னு இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தலை தலைன்னு இருக்குது.
காமிக்க
அங்கே பூட்டி இருக்குது, பூட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க கரும்புலாம், இதெல்லாம் வரிசையாக இருக்கிறது கரும்பு. தெரியுதா உங்களுக்கு கரும்பு?
இந்த பூட்டிட்டாங்களே, நான் மாட்டுகளை காமிக்க.
இதெல்லாம் ஒரு கம்மா உடைய கரை. பெரிய ஒரு குளம் ஒன்று இருக்குது இங்கே, அதனுடைய கரை இது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை தம்பி வர்றாப்புல. எல்லாம் மாடு வளர்த்துட்டு இவங்களுடைய விவசாயமும் மாடு வளர்ப்பும் தான் இங்கே இருக்கவங்களுடைய இது
கீழே தள்ளி விட்டு உள்ள போகலாம்.
வேலை தான்.
இந்த இப்படி படம் எடுக்கணும், கொஞ்சம் திறந்து விடு.
அந்த இது கரும்பு இதெல்லாம் கத்திரிக்காயெல்லாம் கட்டியா வீடியோ ஏயா யூடியூப் வச்சுக்க தெரியுமா?
காட்டி காட்டி விடு வீடியோ.
புரியல.
யூடியூப் வச்சுக்க தெரியுமா?
ஆ
இல்லையா? Dindigul Ammachi samayal subscribe பண்ணிடு, ஓகேவா?
ம் யூடியூப்லையா?
ஆமாம், இன்னைக்கு வரும். இந்த இது இன்னைக்கு வரும்.
இன்னைக்கு போய் பார்க்குறேன்.
ம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாரு,
ஆ ஆ
பார்த்து பார்ப்போம்.
இந்த மாடு என்ன இது இது வச்சிருக்கீங்களே
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பையம்மா கிடக்கு.
இது பால் காசு போயிட்டு
முருங்கை மரம்
கூடியா? சரி ஏக்கா கோழியெல்லாம் காமிங்க.
என்ன போயிட்டு வருது? எங்கே இருக்குது?
இங்கே வர்க்க கோழி
அங்கே கோழியில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி தான், ஒரிஜினல் நாட்டுக்கோழி சேவை, சண்டை சேவல் பாருங்கள்.
கண்ணு குட்டி எல்லாத்தையும்
சண்டை சேவல்லாம் இருக்குது. எங்கள் பக்கத்தில் இருக்க இது தோட்டம் அது.
ஜோக்கர் இருக்காங்க தெரியுங்களா?
இன்னைக்கு வரும்
ஆ
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்ம அப்புறம் அடுத்த தடவை வந்து கத்திரிக்காய் நாங்கள் பறிக்கும்போது உங்களுக்கு வந்து வீடியோ போடுறோம். இங்கே பாருங்கள், கரும்பு நல்லா பார்த்தீங்களா எப்படி தலை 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 கரும்பை பாருங்கள். அந்த இந்த கத்திரிக்காயெல்லாம் பூத்துருச்சு இப்போ, ஆனால் இன்னும் காய்க்கலை. நாங்கள் கத்திரிக்காய் வாங்க வரும்போது இதுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இதெல்லாம் கத்திரிக்காய் நல்லா இங்கே பாருங்கள்,
இப்போதான் கலந்து
சாப்பிட்டியா? சாப்பிட்டியா?
பார்த்தீங்களா?
பாப்பா
சாப்பிட்டியா இல்லையா?
நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? ம்,
வா எடுத்துட்டீங்களா?
இந்த தோட்டத்து ஓனர் இருந்த தம்பி தான், நமக்கு தெரிஞ்ச தம்பி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா,
தம்பி கத்திரிக்காய் அடுத்து எப்போ வரும்?
கத்திரிக்காயங்க இப்பதான் பூ எடுக்குது.
ஆ ஆ
இன்னும் 5 நாள் ஆகுமா தம்பி?
இன்னும் ஒரு ஆமா 10 நாள் வந்துடும் காய்.
10 நாளில் வந்துடும். 10 நாள் கழித்து ஒரு வீடியோ போடலாம்.
ஆ
நம்மளுடைய என்னென்ன கத்திரி போட்டிருக்கீங்க?
வால் பீஸ் நாட்டுக்காய் ரெண்டுமே நாட்டுக்காய் தான்.
ஆ, நாட்டுக்காயும் வால் பீஸும். ஆ ஆ, நாட்டுக்காய் தான் ரெண்டுமே.
அதுல ரெண்டு ரகம்.
ஆனால் ரதம் ரெண்டு ரதமாக நாங்கள் அது பறிக்கும்போது உங்களுக்கு காட்டுறோம். அடுத்த வீடியோ கட்டாயம் நீங்கள் பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ்.